Lovely everyone's Dadi, Ishu Dadi,
ஓம் சாந்தி. இன்று நம்முடைய இனிமையான தாதி இஷு தாதி
on this special occasion.
அவருடைய இந்த நினைவு நன்னாளன்று உங்கள் அனைவருடைய
I took all the love-filled remembrance
அன்பு இனிமையான நினைவுகளை எடுத்துக்கொண்டு போகையும் எடுத்துக்கொண்டு சென்றேன்.
and bhog and reached the subtle region.
நான் வத்தனத்திற்கு பாபாவிடம் போய் சேர்ந்தேன். அங்கே பாபா ஒரு பெரிய குரூப் இருந்தது.
There was two groups, one was of small children and one adults, and Baba playing in that beautiful garden, and there were different kids, and it seemed as if
அதுல சிறிய குழந்தைகள், பெரிய குழந்தைகள் அனைவரும் இருந்தார்கள். Baba ஒரு அழகான தோட்டத்தில் இருந்தார். எல்லாரோடையும் பால் விளையாடிட்டு இருந்தாரு.
Baba was playing.
எல்லா குழந்தைகளுடனும் அவர் விளையாடி கொண்டிருந்தார்.
Baba, I have come taking bhog, and
அதிகாலையில எல்லாரோடையும் விளையாடிட்டு இருக்காரே. அமிர்த வேளையிலேயே நான் கூறிவிட்டேனே, போக எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறேன், குழந்தைகளையும் அழைத்திருக்கிறார் என்று நான் நினைத்தேன்.
Baba said, Baba has called children. I went near and told Baba, Baba, I've already reached here with bhog.
பிறகு நான் பாபா கிட்ட நான் போய் சமீபத்துல சொன்னேன், Baba நான் போகை எடுத்துக்கொண்டு
Baba then called everyone to feed bhog.
வந்திருக்கிறேன் என்று சொன்னேன். போக சாப்பிட கூப்பிடுறாங்கன்னு Baba வந்து எல்லா
Then I asked Baba, morning, morning, everyone came to
குழந்தைகளுக்கும் சொன்னாரு. அதிகாலையில் போக் சாப்பிட வந்திருக்காங்களா அப்படின்னு கேட்டாரு.
for bhog, because morning
இந்த குழந்தைகள் அனைவரும் என்னுடைய அட்வான்ஸ் பார்ட்டி குழந்தைகளாகும் என்றார்.
they would sleep. Not only this Ishu child, all the advanced party.
வத்தனத்தில் அதிகாலையில போக் சாப்பிட வாருங்கள் என்றார்.
Baba also cannot have bhog alone.
advance Party என்றால்
And on behalf of whom
தானும் பாபா தனியா போக் சாப்பிடுவதில்லை.
the bhog was offered, that soul also cannot have it alone.
நான் யாருக்கு நிமித்தமா போக எடுத்துட்டு போறோமோ அவர்களும் தனியாக சாப்பிட மாட்டார்கள்.
So we called everyone.
இஷுதாதி எல்லாருக்கும் பிரியமானவர் அல்லவா, அவர் எப்படி தனியாக சாப்பிடுவார் என்றார். இந்த குழந்தைகள் தான் நிமித்த மாத்திரமாக சேவை செய்வதற்காக தாரணை செய்திருக்கிறார்கள்.
They have created the costume just to carry out the service, but they are always stay near to Baba. Their faces, their behavior,
ஆனால் இவங்க பாபாவுடனேயே தான் இருக்கிறார்கள். தன்னுடைய முகத்தோற்றம், நடத்தை,
the family becomes very happy when they take a look.
இவங்களுடைய தோற்றத்தை பார்த்து குடும்பமே அனைவருமே மகிழ்ச்சி அடைகிறார்கள்.
When a child is born, just look how The child looks very cute.
எவ்வளவு நல்ல கண்கள் இருக்கு பாருங்க, எவ்வளவு அழகான முகத்தோற்றம் இருக்கிறது.
Look at the eyes. Look at her, how she talks, legs,
இவர்களுடைய பேச்சு, இவங்களுடைய பாதங்கள் அவ்வளவு அழகாக இருந்தது.
and very healthy. And even affluent families, the children have gone.
அவ்வளவு ஆரோக்கியமாக இருந்தார். நல்ல நல்ல குடும்பத்துல போய் இவர்கள் பிறந்திருக்கிறார்கள் என்றார்.
They come to Baba and they visit centers.
பாபாவிடமும் வருகிறார்கள், சென்டருக்கும் செல்கிறார்கள். நல்ல பரிவாரத்தில் இருக்கிறார்.
This soul is doing service in one of the very special families, and
தன்னோட விசேஷத்தா மூலமாக சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள், வளர்ந்து கொண்டிருக்கிறார். அனைவரையும் இவர் மகிழ்வித்து கொண்டிருக்கிறார்.
the soul, when visits the center, she keeps that authority as if the center is her or people belong to her, and she's enabling people have experience.
சென்டருக்கு செல்கிறார். சென்றால் அதிகாரம் செலுத்துவதில்லை, சின்ன குழந்தை போல நடந்து கொள்கிறார். இந்த அட்வான்ஸ் பார்ட்டியை சேர்ந்தவர்கள் அனைவரையும் மகிழ்வித்து கொண்டும் இருக்கிறார், அனுபவமும் செய்வித்து கொண்டிருக்கிறார்கள்.
And all these advanced party souls who are playing such a wonderful role are here.
இவர்கள்தான் இன்று என்னோட குழந்தைகள். ஈஷு குழந்தையோட எல்லாரும் இந்த போக் சாப்பிட வந்திருக்கிறார்கள் என்றார்.
Just at the blink of an eye, the entire scene got changed.
காட்சியெல்லாம் மாறிவிடுகிறது. பார்த்துட்டு இருக்கும்போதே காட்சிகள் மாறிவிட்டது.
Baba, why want to feed everyone? Because there is a fantastic arrangement for Bhog in the subtle region.
பாபா அனைவருக்கும் போகை ஸ்வீகாரம் செய்வித்துக் கொண்டிருந்தார். போக வைக்கிறதுக்கு நல்ல விவஸ்தா அங்க செய்யப்பட்டிருந்தது.
Many things just take place or happen within a second.
ஒரு செகண்ட்ல என்னென்ன வத்தன்ல நடைபெற்று விடுகிறது.
Baba will feed Bhog in the form of a picnic. As there was this group which was there in Sakar Avastha,
சாகாரத்துல இருந்த குரூப் எல்லாருமே பாபாவுக்கு தாதிக்கு இருந்த அந்த குரூப் போலவே மேலேயும் group
those who had left bodies, even they were there, respected.
இருந்தது. அந்த சரீரத்தை விட்டு புது வீட்டுக்கு போனாங்க.
Like Nirbhai Bhaiji and Jagdish brother
புது நிர்வேர் பாய்கள் இருந்தார், பாய் இருந்தாரு, ஜெகதீஷ் பாய் கூட இருந்தாரு, தாதிகளும் இருந்தார்.
was just looking attention.
எல்லாரையும் நான் ரொம்ப கவனமா பார்த்தேன்.
All those who have left bodies, they are all same like advanced party group.
எல்லாம் பெரியவர்களா இருந்தார்கள். எல்லாரும் யஜ்யத்துல இருந்துட்டு சரீரை விட்டுட்டு போனவங்க.
Baba asked, where is this Ishu child?
இன்னைக்கு சரீர புது ஜென்மம் எடுத்தவங்க எல்லாருமே அங்க பாபா முன்னாடி வந்தாங்க.
Come here.
ஈஷு
A small child in a sparkling dress came,
ஒரு சின்ன குழந்தை போல நல்லா ட்ரெஸ் போட்டுட்டு
and how Dadi was there, the same form they got emerged,
வந்து தாதி முன்னாடி நின்னாங்க. தாதி வந்து பாபா முன்னாடி வந்து நின்றார். பாபா Amar வந்திருக்காருன்னு சொன்னேன்.
and they recognized Amar has come.
தாதி அனைவருமே உங்களை நினைவு செய்கிறார்கள் என்று சொன்னேன்.
Dadi, everyone has given the love remembrance. All the brothers and sisters of Shanti And all the campuses
சாந்தி வன்ல இருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரர்கள், முன்னி G, ஞானசோரவர், Pandava Pawan அனைவரோட நினைவுகளையும் எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறேன்.
remembrance has been brought here, and particularly Kavita sister has told that Dadi, can you come to meet us?
Kavitha பெஞ்சி சொன்னாங்க, தாதி சந்திக்க வாங்கன்னு கூப்பிட்டாங்க சொன்னாங்கன்னே.
Dadi said, if Baba sends, then I will come. Then I said, Baba, please send Dadi.
Baba அனுப்பினா தானே நான் வருவேன்னு சொன்னாரு.
Though Dadi, I'll not come.
தாதி அனுப்புங்க
And then Baba just gave.
நான் சொன்னேன். உடனே பாபா தாதி அனுப்பிச்சாங்க. தாதிக்கு இப்படி ஜாடை காட்டுனாங்க, சரின்னு வந்துட்டாங்க. நான் தான் எல்லார் கூடவே இருக்கேன்னு சொல்ல.
Then Dadi said, I'm with everyone. I showed all the bhog list to her, Baba.
போகு இன்னைக்கு அநேக விதமான போகு வைக்கப்பட்டிருக்கு.
Dadi was not seen.
நான் போகு தட்டை பாபாவுக்கு காட்டினேன்.
All the Dadis were there because all the Dadis used to love me a lot.
அப்போ இஷு தாதி கிடையாது. அப்போ தாதிகள் எல்லா தாதிகளும் என்னை ரொம்ப நேசிப்பார்கள்.
Fruits, but then Prakashmani Dadiji told Baba, Baba, a lot many fruits have been sent from Shantivan.
Prakash Mani தாதி கூட இருந்தார். எவ்வளவு சாந்தி பவன்ல இருந்து எவ்வளவு போக அனுப்பியிருக்கார்கள் அப்படின்னு சொன்னேன்.
Then Baba asked, is Muni Didi fine?
தாதி கேட்டாங்க, Munni pen நல்லா இருக்காங்களா, உடல்நிலை நல்லா இருக்கான்னு கேட்டாங்க.
I said, yes. Dadi, Muni Didi gave a lot of remembrance and always tell them that Baba and Dadi
தாதி உங்களுக்கு ரொம்ப அன்பு நினைவுகள் கொடுத்திருக்கிறார் என்றேன்.
are always with you, and all of you are
Baba தாதிகள் எல்லாருமே எப்பவுமே உன் கூட இருக்காங்கன்னு சொல்லு.
carrying out the service very well.
எல்லாரும் சேர்ந்துதான் வந்து யஜ்யத்தை நடத்திட்டு இருக்காங்க.
Like how Dadi was, everyone's Dadi, like that you are also
அந்த எல்லாருமே உன் கூட இருக்கிறார்கள் என்று சொல்லு என்றார்.
Dadi. It looked as if Dadi came back after taking a tour, and Baba asked Ishu child, where did you go?
ஜாதி வளம் வந்துட்டு வந்து விட்டார். ஈஷு எங்க போனாருன்னு கேட்டாங்க. பாபா நீங்க ஜாடை காட்டினீங்க, நான் சாந்தி வன்ல போயிட்டு வந்தேன், எல்லாரையும் சந்தித்து வந்து விட்டேன்.
And Dadi said, Baba, as he said, I went to Shantivan and I went there and I came back.
என்ன சாப்பிட்டு வந்தையான்னு கேட்டார்.
Did you have bhog there?
இல்ல இல்ல, நான் வத்தனத்துலதான் சாப்பிடுவேன்,
Dadi said, no, I will have in the subtle region only.
இங்க எல்லாரும் என் கூட தான் இருந்தாங்க, நான் எப்படி தனியா சாப்பிட்டு வருவேன்?
Baba, I will have bhog with you.
பாபா நான் போக உங்க கையால தான் சாப்பிடுவேன்னு சொன்னாங்க.
And all the Dadis will take bhog.
எல்லா தாதிகளும் சேர்ந்து அவர் கரத்தால சாப்பிட்டாங்க. பாபா சொன்னார், ரொம்ப நல்லது ஈஷு குழந்தாய், அனைவர் மீதும் யஜ்யத்துல ரொம்ப அன்பாக நடந்து கொண்டாரு.
Ishu Dadiji managed all the activities of this sacrificial fire with a lot of economy, and the sacrificial fire will just go on.
எக்கானமியாக எல்லாத்தையும் கவனித்து கொண்டார். எல்லாருக்கும் துணை புரிவார்.
All my children
யஜ்யம் நடந்து கொண்டுதான் இருக்கும்.
should manage just like how the Dadis managed.
எல்லாருமே என்னுடைய குழந்தைகள் சேர்ந்து எல்லாரும் கவனித்து கொள்ள வேண்டும்.
All of you must come together,
எப்படி தாதிமார்கள் கவனித்து கொண்டார்களோ அதே போல நீங்களும் கவனித்து கொள்ள வேண்டும் என்றார்.
must take part and this sacrificial fire just goes. Baba said, tell everyone,
இதே போலதான் நடைபெற்று கொண்டிருக்கும் என்றார். பாபா கூறினார், குழந்தைகளே அனைவருக்கும் சொல்லுங்கள், பிரம்மா பாபா உறுதிமொழி கொடுத்தார், கூடவே இருப்பேன், கூடவே செல்வேன் என்றார்.
Brahma Baba has made that promise that we all will be together, we will go together.
அதே போலதான் இப்ப அனைவரும் பிரம்மா பாபா கூடவே இருக்கிறீர்கள்.
The group which had promised The entire group is in subtle region.
என்ன உறுதிமொழி கொடுத்தாரோ இப்ப கூட வதனத்துல எல்லாரும் பிரம்மா பாபா கூடவே இருக்கிறார்கள் என்றார்.
And now every one of us must have this promise that
இப்பொழுது நாம் கூட சம்பன்னமாக வேண்டும், சம்பூரணமாக வேண்டும்.
every one of us must make effort to become complete and perfect, and the effort of each child is good, and whatever the flaws are there, the traces are there, that must be completely erased.
majority ரொம்ப பேர் நல்ல புருஷார்த்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றாரு.
And I have this confidence that my children will become complete very soon.
சில குறைகள் பலவீனங்கள் இருந்தாலும் நல்ல புருஷார்த்தம் செய்கிறார்கள். எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, சீக்கிரம் சீக்கிரம் தயாராகி விடுவார்கள் என்றாரு.
And Baba, advance party are ready, and it is your turn to become complete and perfect.
advance பார்ட்டியில் உள்ளவர்கள் கூட தயாராக இருக்கிறார்கள்.
Then Dadi was called front.
அந்த 8 ரத்தினங்கள் சீக்கிரமாக சம்பன்னமாக வேண்டும் என்றார்.
Dadi was opening all the bhog containers, and fruits were also kept in front of her.
பிறகு இஷு தாதிய முன்னாடி அழைத்தார். ஒவ்வொருவரையும் பழங்கள் எல்லாம் முன்னாடி வைக்கப்பட்டது. பாபா அனைவருக்கும் ஒவ்வொரு பழமா எடுத்து ஊட்டி விட்டார்.
Baba fed the bhog to Dadi. Then Dadi also
issue தாதிக்கு முதல்ல ஊட்டி விட்டார்.
gave, and Baba started feeding every Dadi, Prakashmani Dadiji and Gulzar Dadiji.
பிறகு இஷு தாதி பாபாவுக்கும் ஊட்டி விட்டார். Prakashmani தாதிக்கும் ஊட்டி விட்டார். Gulzar தாதி கூடவே வத்தனத்துல இருந்தாரு. நான் வத்தனத்திலேயே இருக்கேன், நான் பாபா கூடவே இருக்கேன்னு சொன்னார். பாபா சொன்னாரு,
When Brahma Baba
எப்போ பிரம்மா பாபா கீழே போகும்போது இந்த ஆத்மா
goes down, Gulzar Dadiji will be in subtle region only.
குல்சார் குழந்தை உங்க வத்தனத்துல இருப்பாங்க, போகு சாப்பிடுவாங்க.
You are in the subtle region.
வத்தனத்துல நான் வத்தனத்துல Baba கூடவே இருக்காரு.
Gulzar Dadi also asked about the well-being of every one of us.
Gulzar Dadi கூட எல்லாருடைய சமாச்சாரத்தையும் புருஷார்த்தத்தையும் பார்த்தாரு, கேட்டாரு.
Give our remembrance to all the sisters and brothers of all the three campuses, and I take a special turn around
அனைவருக்கும் பாண்டவ பவன்ல Gyan சரோவர்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய நினைவுகளை கொடுங்கள் என்றார்.
the world at Amrit Vela, and we all are together and we will be together.
விசேஷமா அமிர்த வேலையில எல்லாருக்குமே Sakthi கிரணங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார் என்றார்.
Dadi also gave
நாங்க எல்லாருமே ஒன்றாக இருக்கிறோம், ஒன்றாக காரியத்தை செய்து கொண்டிருக்கிறோம்.
remembrance and love, and to Munni Didi also a special remembrance. And Ishu Dadi said,
பிறகு பாபா அனைவருக்கும் அன்பு நினைவுகளை வழங்கினார். இஷு தாதி கூறினார், Munni பெகனுக்கும் அன்பு நினைவுகளை கொடுத்தார்.
all the sisters who had managed and Baiji was taking care of Ishu Dadiji.
Kavitha பெஞ்சி எனக்கு சேவை செய்தவங்க எல்லாருக்குமே அன்பு நினைவுகளை மிகவும் கொடுத்தார்.
Baba said, child, give remembrance to everyone.
பிறகு பாபா கூறினார், அனைவருக்கும் அன்பு நினைவுகளை கொடுங்கள் என்று பாபாவும் கூறினார்.
Then after taking those wishes, I came down to the opulent region.
அன்பு நினைவுகளை பெற்றுக்கொண்டு நான் கீழே இறங்கி வந்து விட்டேன்.
Om Shanti.
ஓம் சாந்தி.